தவெகவினர் செய்கிற நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதுவும் பொதுமக்கள் பார்வை கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் தலைமையில் அம்பத்தூர் தொகுதியில் விஜய் விலையில்லா உணவகம் இருக்குது பார்த்தீங்களா, இது கிட்டத்தட்ட ஒரு அறிவிக்கப்படாத திட்டம் தான் சொல்லணும். இது அங்கே பண்ணிட்டு இருக்காங்க பல பேருமே. அதுவும் 100 நாட்கள் தாண்டி ஒரு விஷயத்தில் பண்ணலாம் பெரிய விஷயங்க. அதுவும் 120 130 நாட்கள் தாண்டிலாம் தொடர்ந்து பண்ணுறாங்கன்னா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். அங்கே இருக்க பல மக்கள் பசியாடுறாங்களே, சந்தோஷமாக நம்ம இந்த விஷயத்த பாராட்டலாம். ஒரு பக்கம் தவெக செய்கிற நல்ல விஷயங்களை பற்றி